மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, இஸ்லாமிய மார்க்கம் பிற மத கொள்கைகளை விட உலகளாவிய முறையில் வியாபித்து வளர்ந்து வருவதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால் இஸ்லாம் வழங்குகிற நீதிதான். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நீதம் செலுத்துதல் என்பதில் அதீத முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த நீதி செலுத்துதல் என்பதில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், அரசன் ஆண்டி, இருப்பவன் இல்லாதவன், உறவுக்காரன் உறவுக்காரன் இல்லாத நிலை என்றெல்லாம் இஸ்லாத்தில் பார்க்கப்படுவதில்லை. நீதி என்று வந்துவிட்டால் இந்த பாகுபாடுகளை எல்லாம் கடந்து அவர் அல்லாஹ்வை பயந்து நீதம் செலுத்த வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஒரு விஷயத்தின் காரணமாகத்தான் உலகளாவிய முறையில் இன்று இஸ்லாம் பரந்து விரிந்து வளர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை பார்க்கக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பாளர்களுக்கு, ஆக ஒரு நீதத்தை சொல்லுகிற இந்த இஸ்லாம் இப்படி வளர்ந்து வந்தால் நாம் பொய் சொல்லியே பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறோம், பிறரை ஏமாற்றி வஞ்சகம் செய்தே நாம் நாட்டை பிடித்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம், இப்படி இவர்களை பின்பற்றி மக்கள் உலகளாவிய முறையில் பெருகிக் கொண்டே சென்றால் நம்முடைய அரசுக்கும் நம்முடைய ஆட்சிக்கும் ஆபத்து வந்துவிடுமோ என்ற ஒரு அந்த சிந்தனையை மனதில் கொண்டுதான் உலகளாவிய முறையில் இஸ்லாமிய எதிர்ப்பாளர்கள் பல சூழ்ச்சிகள் செய்து இஸ்லாத்தை வீழ்த்த வேண்டும் என்று பாடுபட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மட்டுமல்ல அநியாயத்துக்கும் அந்த அநியாயத்துக்கு துணை போவோர் குறித்தும் இஸ்லாம் வன்மையாக எச்சரிக்கிறது, வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறது. அது மாத்திரமல்ல, சக மனிதனுக்கு நாம் செய்யக்கூடிய அநீதம், சக மனிதனுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த மோசடி, அந்த நீதமில்லாத அந்த நிலையானது மறுமை நாள் என்று சொல்லப்படுகிற அந்த உலகத்தில் ஒரு மாபெரும் வேதனையாக அநீதம் செய்தவனை வந்து பிடித்து கொள்ளும் என்றெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எவர் அநீதமாக நடப்பாரோ, அநீதமாக பிறருடைய நிலத்தை அபகரித்துக் கொள்வாரோ, அதுபோன்று 70 விதமான நிலங்களை அவருடைய கழுத்தில் தொங்கவிட்டவராக வருவார் அப்படின்னார். 70 நிலத்தை தொங்கவிட்டு வர்றாருன்னா எப்படி அது சிந்திக்க முடியலையே ஹஸ்ரத்? அது ஒரு வேதனை. மறுமையில் சென்று அதை நாம் பார்க்கத்தான் போகிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து வருகிற வழியில் இப்படியும் சொன்னார்கள், இத்தகுல் லுல்ம, அநீதம் செய்வதிலிருந்து நீங்கள் விலகிவிடுங்கள். யாருக்கும் யாரும் அநீதம் செய்யக்கூடாது. அதாவது அநீதம் செய்தல் என்பது பிறருக்கு என்றல்ல, நீ பெற்ற பிள்ளைக்கும் அநியாயம் செய்யக்கூடாது.
இஸ்லாம் எல்லா விஷயத்தையும், அதாவது பெற்றோரினுடைய பெருமையை பேசுகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில் எப்படி இருக்கணுங்கிறதை சொன்னாங்க. ஒரு மகனாருக்கு அன்பளிப்பு செய்தவராக ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னார், யார சொல்லலாம், என் பையனுக்கு நான் ஒரு அன்பளிப்பு செஞ்சிருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு ஒரு பையனா, இன்னும் 2-3 பசங்க உண்டு, 2-3 பிள்ளைங்க உண்டு அல்லவா, அவர்களுக்கும் இது போன்று கொடுத்தாயா? இல்லை நாயகமே, அவனுக்கு மட்டும்தான் கொடு. அப்படியா, உன் பிள்ளைகளுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்தாதே, சச்சரவை ஏற்படுத்தாதே, நீ கொடுத்த அன்பளிப்பை திரும்ப பெறு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஒன்றுக்கு கொடுத்து இன்னொன்றுக்கு கொடுக்கவில்லை என்றாலும் பிரச்சனை, அநீதம் செய்கிறாய். இஸ்லாமிய மார்க்கம் ஏதோ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு, தூரமா இருக்கிறவனுக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு மட்டுமல்ல, நீ பெற்ற பிள்ளையிடத்திலும் அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது, பெற்றோர்களை பராமரிக்க வேண்டும், அநியாயம் செய்யக்கூடாது. பெற்றோர்களுக்கு அநீதம் செய்தால் கபரு வேதனை அதிகப்படும் மட்டுமல்ல, பெற்றோருக்கு துன்பம் கொடுத்தவன் இந்த உலகத்தில் இன்னல்களை அனுபவிக்காமல் மரணத்தை தழுவ மாட்டான் என்று சொல்லவும் இஸ்லாம் தவறு. யாருக்கும் யாரும் அநீதம் செய்யக்கூடாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருகிற தகவல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தகுல் லுல்ம, அநீதம் செய்வதிலிருந்து விலகிவிடுங்கள். ஃபஇன்னல் லுல்ம லுல்மாத்து யௌமல் கியாமா, ஏனென்றால் அநீதம் செய்தல் என்பது மறுமை நாளில் பல இருள்களாக காட்சியளிக்கும் என்றார்கள். கர்மி லக்தா ஹை இஸ்கோ ஆன் கரோ. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுவெல்லாம் மறுமை நாளில் இருளாக வரும் என்றார்கள். இருளாக உருவெடுத்து வரும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப துனியாவில் அநீதம் செய்தவர்கள் மறுமையில் அதிகப்படியான இழப்புகளை சந்திப்பார்கள் என்பது மட்டுமல்ல, செய்த நன்மைகள் யாவும் அழிந்து அவர் சொர்க்கம் செல்வதற்குரிய அமல்கள் எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது என்று ஒரு மலை போன்ற அமல்களோடு அவர் சென்றாலும் கூட, இவர் துனியாவில் பலருக்கு அநீதம் செய்த காரணத்தால் அந்த அவரால் அநீதம் இழைக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்து இவர் குறித்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார்கள். யா அல்லாஹ், இவன் எனக்கு இப்படி இப்படியெல்லாம் துனியாவில் அநியாயம் செய்தான், ஆனால் ஏதோ பெரிய நன்மை செய்திருப்பதாக இவன் பிதற்றிக் கொண்டிருக்கிறான் என்றும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்? அப்படியாப்பா, அப்ப இவன்கிட்ட இருந்து உள்ள நன்மையை நீ வாங்கிட்டு போ, அவன் செய்த அநீதத்தை இவன் தலையில் சுமத்தி விடு என்று அல்லாஹ் சொல்லுவான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உஹது மலை போன்ற அமல்களை சுமந்து வருபவன் மறுமை நாளில் அவனால் அநீதம் இழைக்கப்பட்டவர்களால் தண்டிக்கப்பட்டு சுவனம் செல்லும் தகுதி படைத்த நிலையில் வந்தவன் நரகம் சென்று விடுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, கடுகளவு நன்மையோடு வந்தாலும் அதற்குரிய பலன் உண்டு, கடுகளவு தீமையோடு வந்தாலும் என்னிடத்தில் பலன் உண்டு என்று அல்லாஹ் நீதத்துக்கு மாற்றமாக அவன் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் அவன் நடந்து கொண்டதே இல்லை. அதே போல அடியார்கள் குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, நான் எப்படி நீதமாக இருக்கிறேனோ அதே போல இன்னல்லாஹ யஅமுரு பில் ஆதில், மனிதர்களே நீங்கள் மக்களுக்கு மத்தியில் நீதம் செலுத்துங்கள், வல் இஹ்சான், உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள், வஈதாஇதில் குர்பா, நெருங்கிய உறவுகளுக்கு கொடுங்கள், அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அதே போல தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதி எப்படி இருக்கணும்? எல்லா விஷயத்தையும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. தீர்ப்பு வழங்கும் நீதிபதி எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? தீர்ப்பு வழங்குற நீதிபதினு சொன்னா ஏதோ ஹைகோர்ட் ஜட்ஜி மட்டுமல்ல, ஒரு மஹல்லாவில் நீதத்தை நாடி சில பேர் குடும்ப பிரச்சனையாக அல்லது இன்ன பிற பிரச்சனையாக வரும் பொழுது அவர்களுக்கும் தீர்ப்பு சொல்லக்கூடியவர் அங்கு ஒரு நீதிபதியாகத்தான் கருதப்படுவார். அல்லது ஒரு ஊருக்கு தலைவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரிடத்தில் ஒரு வழக்கு வந்தால் அந்த தலைவர் தனக்கு சாதகம் பாதகம் எல்லாம் பாராமல் அவர் நீதம் செலுத்த வேண்டும். அப்ப இப்படி தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நீதிபதி எப்படி தீர்ப்பு செய்ய வேண்டும்? அவர் அதில் பிழை செய்தால் அவர் தண்டிக்கப்படுவார். அவர் அதில் தவறு செய்தால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், வைன் ஹக்கம்த ஃபஹக்கும் பைனஹும் பில் கிஸ்த், நபியே நீங்கள் அவர்களோடு தீர்ப்பளித்தால் நீதமாக தீர்ப்பளியுங்கள். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான். இப்ப பெருமானாருக்கே சொல்றான்னா என்ன பொருள்? பெருமானார் நீதம் தவறி நடக்கிறார்கள் என்பது பொருளா? இல்லை, உங்களை பின்பற்றுகிற மக்கள் அப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்படுகிறார். வைன் ஹக்கம்த ஃபஹக்கும் பைனஹும் பில் கிஸ்த், அவர்களை தீர்ப்பளித்தால் நீதமாக தீர்ப்பு செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், அல்லாஹ் நீதம் செலுத்துபவரை தான் நேசிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நீதித்துறையில் நடுவராக அல்லது நீதிபதியாக இருப்பவர்களுக்கு பல தகுதிகள் அவசியம் என்று இஸ்லாம் சொல்லும். பல தகுதிகள். ஏன்னா எல்லா தகுதியும் தெரிஞ்சுன்னு சொன்னா அது பல சும்மாக்கள் போய்கிட்டு இருக்கும். சும்மா ஒரு ரெண்டு நமக்கு தேவைக்கு ஒரு ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சு கொள்வோம். ஒருவர் காதியாக நீதிபதியாக இருக்கிறார் என்றால் அவருக்கு சில பல தகுதிகள் இருத்தல் அவசியம். அதில் பிரதானமானது என்ன தெரியுமா? அவர் உண்மையின் பக்கம் நீதியின் பக்கம் தீர்ப்பு வழங்குவது, அவ்வளவுதான். ஹக்கதான் பார்க்கணுமே தவிர யாரிடத்தில் நீதம் இருக்கிறது என்பதைத்தான் அவர் ஆய்வு செய்ய வேண்டுமே தவிர அங்கு சாதகம் பாதகம் பார்த்து கொண்டிருக்க கூடாது. அல்லாஹ் தெளிவாகவே குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டோர்களே, ஈமான் கொண்டோர்களே. ஏனென்றால் அல்லாஹ் ஈமான்தாரிகளை அழைத்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நீ என்னை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறப்பா, ஈமான் கொண்ட நீதான் உலகத்துக்கு நீதத்தை அறிமுகம் செய்ய வேண்டும்.
இங்க யா ஐயுஹன்னாஸ் என்று அழைத்து இங்கு சொல்லல, மனிதர்களே நீதமாக நடங்கள் என்று சொல்லவில்லை. ஒரு ஈமான் உடையவன் மூலமாகத்தான் இந்த உலகத்துக்கு நீதம் போய் சேரணும். அதனால முஸ்லிம்களே, என்னை கொண்டு ஈமான் கொண்டோர்களே, நீங்க நீதமா நடக்கணும். முதல்ல உங்களை பார்த்து அவன் நடப்பான், பிறகு அவன் ஈமானுக்குள்ள வரலாம். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டோர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்த், நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீங்கள் இருந்திடுங்கள். மட்டுமல்ல, ஷுஹதா அலில்லா, அல்லாஹ்வுக்காக சாட்சி சொல்லுங்கள், வேற எதற்காகவும் சாட்சி சொல்லாதீர்கள். நீங்க சாட்சி சொல்ல போறீங்கன்னு சொன்னா எதுவும் உங்களுக்கு முன்னால வரக்கூடாது, அல்லாஹ்வுக்காக சாட்சி சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையை பேசணும்னு அர்த்தம். சாட்சிகளை ஜோடிக்காதீர்கள், பொய் சொல்லாதீர்கள். ஷுஹதா அலில்லா வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அவில் வாலிதைனி வல் அக்ரபீன். அல்லாஹ் சொல்றான், நீங்க சொல்லக்கூடிய சாட்சி உங்களுக்கோ, அவில் வாலிதைன் உங்களை பெற்ற பெற்றோர்களுக்கோ, வல் அக்ரபீன் உங்களுடைய உறவுகளுக்கோ பாதகமாக இருக்கக்கூடாது, அவர்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்லாம் சாட்சி சொல்லாதீங்க. ஷுஹதா அலில்லா, அல்லாஹ்வுக்காக சாட்சி சொல்லுங்கள். இன்னைக்கு இந்த மாதிரி பொய்யான சாட்சி இல்லை, என் உறவுக்காரன், என் சொந்த பந்தக்காரன், என் கட்சிக்காரன், என் கட்சியை சேர்ந்தவன், என் கொள்கையை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு நீதிபதிகள் தீர்ப்பு செய்கிறார்கள். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, அப்படியெல்லாம் அந்த இடத்துல நீ என்ன செய்யக்கூடாது, சாதக பாதகம். உனக்கு பாசம் இருக்கலாம், நேசம் இருக்கலாம், நீ அப்படி பொய் சொல்லி அவர்களை காப்பாற்றணுங்கிற அவசியமே இல்லை. நீ பொய்யான சாட்சி சொல்லி அவர்கள் மீது உள்ள பாசத்தை நேசத்தை உண்மைப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ அவர்களுக்கு சாதகமாக நடந்து அவர்களை காப்பாற்றலாம் என்று நினைக்காதே. உன்னை விட அவனை படைச்ச அல்லாஹ் அவன் மீது அக்கறையுடையவனா இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? உன்னை விட நீ அவனுக்கு சாதகமா நம்ம தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிற அக்கறை உனக்கு இருக்குது இல்ல. எதனால? அவன் நம்ம ஆளு, நம்மை சேர்ந்தவன், நம்ம உறவுக்காரன் அப்படி நீ அக்கறை செலுத்த. உன்னுடைய அக்கறையை விட அல்லாஹ் அவன் மீது அதீத அக்கறை உடையவன். ஏன்னா அல்லாஹ் அவன் உன்னை மட்டும் படைக்கல, அவனையும் அல்லாஹ் தான் படைச்சான். அல்லாஹ் அவன் மீது பிரியமுடையவனாகத்தான் இருக்கிறான். நீ பொய்லான்னு சொல்லி அவனை காப்பாத்தணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுப்பா. அல்லாஹ் தாலா சொல்றான், இன் யகுன் கனியன் அவ் ஃபகீரன் ஃபல்லாஹு அவுலா பிஹிமா. நீங்கள் யாருக்காக சாட்சி சொல்வீர்களோ அவர்கள் ஃபகீர்களாக இருந்தாலும் சரி அல்லது மாபெரும் செல்வந்தர்களாக இருந்தாலும் சரியே, அவன் செல்வந்தம்பா, அவனுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லணும், அந்த முடிவுக்கு வராத. அவன் ஃபக்கீர், அவனும் சிரமப்படுறான், அவனுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லணும், அந்த முடிவுக்கு வராத. ஃபல்லாஹு அவுலா பிஹிமா, அந்த இருவரையும் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். நீ என்ன அவன் மேல அக்கறை செலுத்துறது? அவ்விருவருக்கும் அல்லாஹ் உதவி செய்ய போதுமானவன். ஃபல்லாஹு அவுலா பிஹிமா. அதனால என்ன உண்மையோ அதை மட்டும் சொல்லு. ஃபலா தத்தபிஉல் ஹவா அன் தஅதிலு, நீதி செலுத்துவதில் சுய விருப்பத்தை நீ பின்பற்றி விடாதே, உன் மனோ இச்சையை பின்பற்றி விடாதே. வயின் தல்வு அவ் துஅரிது, நீ மாற்றிச் சொன்னாலும் அல்லது மறுத்தாலும் ஃபைன்னல்லாஹ கான பிமா தஅமலூன கபீரா, அல்லாஹ் அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான். நீ பொய் சொன்னாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும், உண்மையை சொன்னாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால உண்மையை மட்டும் சொல்லுப்பா அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறான். இதை விட நீதியை பற்றி யாரும் சொல்லவே முடியாது. அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சொல்றான், ஃபஸ்லிஹு பைனஹுமா பில் அத்லி வஅக்ஸிது, அவர்களிடையே நடுநிலையாக இருந்து நீதம் வழங்குங்கள். எப்படி செய்யணுமா? நடுநிலையோடு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா சொன்னான் சூரத்துல் ஹுஜராத்தில். இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, ஒரு நீதிபதிகிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான குணம் என்னண்டா, தகுதி என்னன்னு சொன்னா, இந்த வழக்கு தொடுக்காங்க பாத்தீங்களா, வழக்காளிகளினுடைய நோக்கத்தை வெறும் பேப்பரை மட்டும் பார்க்கக்கூடாது. பேப்பர் பொய்யாவும் இருக்கலாம், உண்மையாகவும், அது வேற, சரியா? அது உண்மைன்னா பளிச்சுன்னு தெரியும், பொய்ன்னு சொன்னா அப்படி இப்படி இருக்கலாம். இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், ஆதாரங்களின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்க வேண்டும். இரண்டாவது, வழக்காளியினுடைய நோக்கத்தை அறிய வேண்டும். ஏனென்றால் பொதுவாக பெரும்பாலும் நீதிமன்றத்தில் எதற்காக வழக்கு தொடுக்கிறார்கள் என்றால், நீதியை நாடி பெரும்பாலானவர்கள் வழக்கு தொடுப்பதில்லை. சம்பந்தப்பட்டவனை சிரமத்தில் ஆழ்த்த வேண்டும், சம்பந்தப்பட்டவனுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பெரும்பாலான வழக்குகள் அங்கு தொடுக்கப்படுகிறது. அல்லது தனக்கு ஏற்பட்ட நஷ்டம், தனக்கு ஏற்பட்ட ஒரு கேடு, தனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய வேதனை அவனுக்கும் ஏற்படட்டுமே, அவனுக்கும் அந்த நஷ்டம் வரட்டுமே என்ற எண்ணத்தில் தான் வழக்கு தொடுப்பவர்கள் வழக்கு தொடுத்து கொண்டு வருகிறார்கள். பொதுவாக இரையச்சமில்லா மக்களுடைய செயல்பாடு இப்படித்தான் இருக்கும். நான் நஷ்டம் அடைஞ்சா அவனும் நஷ்டம் அடையணும்.
நான் நஷ்டம் அடைஞ்சா எனக்கு ஒன்று நஷ்டம் அடைந்தால் அவனுக்கு ரெண்டு நஷ்டம் அடையணும். ஒரு பெரிய வியாபாரி ஒருவர் இருந்தாராம். பெரிய ஓஹோன்னு கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவரை பார்த்து பொறாமப்பட்டு இன்னொருத்தன் என்ன செஞ்சான்னு சொன்னா, அவருக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு கடையை ஒன்று ஓபன் பண்ணான். அந்த கடையை விட பிரம்மாண்டமா ஓபன் பண்ணியிருக்கிறான். அந்த கடையில் உள்ள பொருளை விட இவன் அதிகமான பொருள் வச்சிருக்கிறான். அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு விலையை விட 1-2 ரூபாய் இவன் கம்மியா கொடுக்கிறான். ஏன் அவனுடைய வியாபாரத்தை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடை ஓபன் பண்ணிட்டான். ஆனா பிசினஸ் வியாபாரம் ஆக மாட்டேங்குது, வியாபாரம் ஆக மாட்டேங்குது. என்னதான் இவன் ஷோ பண்ணி வச்சிருந்தாலும், என்னதான் குறைச்சு கொடுத்தாலும் கூட எதிர்த்த கடைக்காரர் அவன் ஏற்கனவே கடை வச்சவனுக்கு தான் கூட்டம் போய்கொண்டு இருக்கிறதே தவிர புதிதாக கடை ஓபன் செய்தவனுக்கு வியாபாரம் இல்லை. உடனே ஒரு மந்திரவாதியை நாடி போனான். இந்த மந்திரவாதியை நாடி போனான். அந்த மந்திரவாதிகிட்ட போய் சொன்னா, அந்த மாதிரி நான் வந்து கடை ஓபன் பண்ணேன், அவனை விட விலை குறையா தான் கொடுக்குறேன், யாரும் என் இடத்துல வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க, அதனால அவனுக்கு வியாபாரம் ஆகாம எனக்கு ஓஹோன்னு வியாபாரம் நடக்கணும், அதுக்கு ஏதாவது நீங்க செய்யுங்க, மந்திரம் பண்ணுங்க. அப்ப அவரு சொன்னாரு, அந்த மந்திரவாதி சொன்னாரு, நீ வந்து ஒரு 40 நாளைக்கு கடையை இழுத்து மூடி உள்ள உட்கார்ந்து நான் சொல்லக்கூடிய ஜபத்தை நீ சொல்லிக்கிட்டே இரு. அவங்க பாஷையில நீ சொல்லக்கூடிய ஜபத்தை நீ உள்ள உட்கார்ந்து சொல்லிக்கிட்டே இரு. 41வது நாள் கடவுளே வந்துருவார் உன் முன்னால. 41வது நாள் அவங்க பாஷையில நான் ஒரு கருத்தை விளக்குவதற்கு சொல்ல வருகிறேன். 41வது நாள் கடவுளே வந்துருவாரு. அப்ப கடவுள்கிட்ட நீ என்ன கேட்டாலும் கொடுப்பாருப்பான்னு சொல்லிட்டான். அதே போல கடையை இழுத்து மூடி 40 நாள் எதையோ சொல்லிக்கிட்டு இருந்தா 41வது நாள் கடவுள் வந்துட்டார். கடவுள் வந்து கேட்டார், என்னப்பா அடியானே என்னை நீ அழைத்தாயா? நான் தான் கடவுள் என்றான். நீ தான் கடவுளா? நான் தான்ப்பா கடவுள். நீ தான் என்னைய படைச்சியா? நான் தான் உன்னைய படைச்சேன்பா. ஏன் என்னைய கூப்பிட்டாய்? இல்ல, ஏத்த கடைக்காரனுக்கு நிறைய வியாபாரம் ஆகுது, எனக்கு குறை ஆகுது, அதனால எனக்கு ஓஹோ என்று வியாபாரமாக வேண்டும் என்று சொன்னான். அப்ப கடவுள் சொன்னானா, சரிப்பா உனக்கு ஓஹோன்னு வியாபாரமாக கூடிய அளவுக்கு நான் செஞ்சு தந்துட்டு போறேன், ஆனா எதுவாக இருந்தாலும் சரி உன்னை விட ஒரு மடங்கு நான் அவனுக்கு அதிகமா கொடுப்பேன்டா கடவுள். எதுவா இருந்தாலும் சரி உன்னை விட ஒரு மடங்கு நான் அதிகமா கொடுப்பேன்னு சொன்னாராம் கடவுள். அப்ப இவன் சொன்னா, எதுவா இருந்தாலும் சரி என்னை விட ஒரு மடங்கு அதிகம், அப்ப எனக்கு அதிகமா வியாபாரம் நடந்துச்சுன்னா அப்ப அவனுக்கு இன்னும் 2 மடங்கு அதிகமா நடக்குமே. அப்ப ரொம்ப நேரம் யோசனை பண்ணானா இவன். யோசனை பண்ணிட்டு அப்ப கடவுள்கிட்ட சொன்னானா, கடவுளே நீ வாக்கு மாற மாட்ட தானே? வாக்கு மாற மாட்டேன். எனக்கு ஒண்ணுன்னா அவனுக்கு 2 தானே? ஆமா, உனக்கு ஒண்ணுன்னா அவனுக்கு 2. அப்படின்னா எனக்கு ஒரு கண்ணை குருடாக்கிறேன்டா. நான் சொல்றது புரியலையா? அப்ப இவனுக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா அவனுக்கு 2 கண்ணு போச்சு. கடவுளே அசந்துட்டான். இப்ப இவனை விட தந்திரக்காரன் உலகத்துல எவனும் இல்லடா அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி மனிதர்களுடைய மனோநிலை என்னன்னா, நான் சிரமப்பட்டது போல இன்னொருத்தர் சிரமப்படணும், என்ற சிந்தனையில் வழக்கு தொடுக்கப்படுகிறது. இஸ்லாம் சொல்லி தரும் ஒரு நீதிபதிக்கு என்ன தகுதி இருக்கணும்னு சொன்னா ஏதோ ஆதாரங்களை மட்டும் பார்க்க கூடாது, வழக்காளியினுடைய நோக்கம் என்ன, ஏன் வழக்கு போட்டான் இவன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நீளமான ஒரு ஹதீஸ். நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ரெண்டு பெண்கள் வாழ்ந்தாங்க. ரெண்டு பேரும் சகோதரி, மூத்தவள் இளையவள். ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. இந்த அம்மாவுக்கு மூத்தவளுக்கு ஒரு ஆண் குழந்தை, இளையவளுக்கு ஒரு ஆண் குழந்தை. இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு பெண்ணினுடைய குழந்தையை ஓநாய் தூக்கி சென்று விட்டது. ஓநாய் அடிச்சு சாப்பிட்டுருச்சு. அப்போ மூத்தவள் சொன்னால் இளையவளை பார்த்து, பார்த்தாயா, உன் குழந்தையை தான், உன் ஆண் குழந்தையை தான் ஓநாய் தூக்கி சென்று விட்டது. செல்லதாசன் சொல்றாங்க, உன் குழந்தைய ஓநாய் தூக்கிட்டு போயிருச்சுமா, என் குழந்தை சலாமத்தா இருக்குது. அப்ப இந்த சின்னவ சொல்றா, இல்ல இல்ல அக்கா, உன் குழந்தையை தான் தூக்கிட்டு போயிருக்கு ஓநாய், என் குழந்தை தான் சலாமத்தா இருக்கு. இல்ல இல்ல, இது என் குழந்தை. அவள் சொல்ல இவள் இது என் குழந்தை. ரெண்டு பேருக்கும் சர்ச்சை. அந்த நேரத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் சென்று வழக்கு தொடுத்தனர். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வழக்கை ஆய்வு செய்தார்கள். வாதி பிரதிவாதங்களை கேட்டுட்டு இறுதியா சொன்னாங்க, இந்த குழந்தை மூத்தவளுக்கு சொந்தமானது சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த தீர்ப்பில் திருப்தி ஏற்படலை. உடனே என்ன செஞ்சாங்க, அந்த ரெண்டு பெண்களுமே தாவூத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போனாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவர்களிடத்தில் சென்று இந்த வழக்கை மறுபரிசீலனைக்காக விட்டார்கள். அவங்க எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டு கடைசியாக சொன்னார்கள், ஒரு கத்தி ஒன்று கொண்டு வாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது கதை இல்லை, நான் முதல்ல சொன்னது கதை, இது ஹதீஸ். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஒரு கத்தி ஒன்று கொண்டு வாங்க, ஒரு குழந்தை தானே மீதம் இருக்கிறது, இரு கூறுகளாக்கி ஆளுக்கு ஒரு கூறு கொடுக்க கொண்டு போகட்டான். உடனே அந்த இளைய பெண் சொன்னாள், லா யர்ஹமுக அல்லாஹ், வேண்டாம் வேண்டாம், அல்லாஹ் உங்கள் மீது அருள் செய்யட்டும். ஹுவ இப்னுஹா, இந்த மகன் இந்த மூத்தவளுக்கு சொந்தமானதுதான் அப்படின்னு இளையவள் சொன்னான். இந்த மகள் மூத்தவளுக்கு சொந்தமானதுதான் என்று இளையவள் பதறியவளாக சொன்னாள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இவ்வாறு தீர்ப்பளித்து முடித்தவுடன், இவ்வாறு தீர்ப்பு சொன்னவுடன் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருவரினுடைய அந்த மனோநிலையை ஆய்வு செய்கிறாங்க. கத்தியை கொண்டு வா, ரெண்டு கூறு ஆக்கி ஆளுக்கு ஒரு கூறு கொடுக்கிறேன்னு சொன்ன உடனே பதறியது யார்? இளையவள் பதறினாள். இல்ல வேண்டாம், யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது அருள் செய்வானாக, ஹுவ இப்னுஹா, இந்த குழந்தை மூத்தவளுக்கு சொந்தமானதுதான் என்று இளையவள் தான் பதறினாளே தவிர மூத்தவள் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் கல்லாக நின்று கொண்டிருந்தாள்.
அப்ப இதை நோட்டமிட்ட இந்த இவர்களின் நோக்கத்தை புரிந்து கொண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், இந்த குழந்தை இளையவளுக்கு சொந்தமானது, இளையவள் இந்த குழந்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், மூத்தவளின் குழந்தையை தான் ஓநாய் தூக்கி சென்றது என்று தீர்ப்பளித்தார்கள். இதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதான் ஹதீஸ். அப்போ இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே ஓநாய் அடித்து சாப்பிட்டது மூத்தவளின் பிள்ளையை தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தீர்ப்பளித்தது போல மூத்தவளின் பிள்ளையை தான் ஓநாய் அடித்து சாப்பிட்டது. ஆனால் அவள் அந்த உண்மையை மறைத்து தனக்கு ஏற்பட்ட கேடு, தனக்கு ஏற்பட்ட ஒரு வேதனை என் உடன் பிறந்தவளுக்கும் ஏற்பட வேண்டும், இளையவளுக்கும் ஏற்பட வேண்டும், அவளையும் தெருவில் இழுத்து கொண்டு விட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவள் வழக்கு தொடுத்தாள் என்பதை, இவ்வாறான ஒரு தீய நோக்கத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறாள் என்பதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புரிந்து அங்கு தீர்ப்பு செய்தார்கள். முதல்ல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஏதோ சில ஒரு அவசரத்தில் அவர்கள் சொல்லி இருக்கலாம், அதை விட்டுருங்க. ஆனா அங்கு கவனிக்க வேண்டியது, அந்த வழக்கு மறுபரிசீலனைக்காக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் வரும் பொழுது வழக்காளி முன்வைத்திடக்கூடிய ஆதாரத்தில் சற்று முரண்பாடு ஏற்பட்டவுடன் எதற்காக இவர்கள் வழக்கு தொடுத்தார்கள் என்று ஆய்வு செய்து பார்த்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த கூர்மையான அறிவை கொண்டு ஆய்ந்தறிந்து பார்த்ததில் மூத்தவளினுடைய திருட்டுத்தனம் வெளிப்பட்டது. நீதி செலுத்த வேண்டும் என்ற சுத்தமான எண்ணத்தில் ஒரு நீதிபதி ஆய்வு செய்கிற பொழுது அல்லாஹ் அவர்களது கல்பில் உண்மையை வெளிப்படுத்துவான். சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, ஒரு நடுவர், ஒரு நீதிபதி ஹக்கை வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தூய்மையான முறையில் அவர் ஆய்வு செய்தால் அல்லாஹ் அவருக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தி காட்டுவார். அப்ப மூத்தவளின் திருட்டுத்தனம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய கல்வியில் வெளிப்பட்டது. அவளது நோக்கம் நீதியை பெறுவதல்ல, சம்பந்தப்பட்ட இளையவளையும் வேதனை செய்ய வேண்டும், எனக்கேற்பட்ட கேட்டை அவளும் அனுபவிக்கணும், அவளுக்கும் வேதனை வர வேண்டும் என்பது அவருடைய கல்வியில் நிரம்பி இருப்பதை புரிந்ததால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த உண்மையின்படி அங்கு தீர்ப்பு வழங்கினார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆதாரங்கள், அதாவது ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கணும். ஆதாரங்கள் இல்லாத போது வழக்காளியினுடைய நோக்கத்தை பார்த்து தீர்ப்பு வழங்க வேண்டும். ஆனால் இங்கு ஆதாரங்கள் சத்தியமானதாக இருந்தும், ஆதாரங்கள் உண்மையாக இருந்துமே நம்முடைய நாட்டில் உள்ள நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள் எதற்கு அடிமையாகி போனார்களோ தெரியவில்லை. ஆதாரங்களை எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு ஏதோ சில கதைகளுக்கு அடிமையாகி, சில சுவாரஸ்யமான நாவல்களுக்கு அடிமையாகி அதை பேஸ் பண்ணி தீர்ப்பு வழங்குறாங்க. அப்படி இப்படி அது இதுன்னு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இதை சொல்ல வருவதற்கு காரணம், இஸ்லாமிய மார்க்கம் அந்த அளவுக்கு ஆழமான நீதத்தை வழங்க போய் தான் இந்த நாட்டில் வாழுகிற இஸ்லாமியர்களை இவ்வளவு தூரம் இந்த சங்கித்தனம் உடையவர்கள் வஞ்சித்தாலும் கூட எந்த ஒரு உரிமையையும் நேர்மையாக நீதியாக கேட்டு பெற வேண்டும் என்ற துடிப்பும் எண்ணமும் உடையவர்களாக இஸ்லாமியர்கள் திகழ்ந்து கொண்டிருப்பதால் சில பல இழப்புகள் நமக்கு ஏற்பட்டாலும் கூட இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நிச்சயமாக ஒரு நாள் தீர்ப்பு செய்வான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹு அஹ்கமுல் ஹாக்கிமீன். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? தீர்ப்பு வழங்குவோரிலெல்லாம் தீர்ப்பளிப்பவன். யாரெல்லாம் இந்த உலகத்துல நீதிபதியா இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் பெரிய நீதிபதி யார் என்றால் அல்லாஹ் தான் தீர்ப்பளிப்பவன். ஒரு நாள் வரும், நிச்சயமாக அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். எவர்களெல்லாம் போலித்தனம் செய்தார்களோ அவர்களெல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் அல்லாஹ் தொலைத்தெடுப்பான். அத்தகைய நாள் விரைவில் வரத்தான் போகிறது. அல்லாஹ் அப்படி ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, தருமபுரி மாவட்ட